அத்தியாயம் நாற்பத்தி ஐந்து அளவட்ட அருளாளனும் நிகரட்ட அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால் ஹாமீம் இது மிகைத்தவனும் ஞானமிக்கோணுமாகிய அல்லாஹிடமிருந்து அருளப்பட்ட வேதம் நம்பிக்கை கொள்வோருக்கு வானங்களிலும் பூமியிலும் பல சான்றுகள் உள்ளன உங்களை படைத்திருப்பதிலும் ஏனைய உயிரினத்தை பரவ செய்திருப்பதிலும் உறுதியாக நம்பும் சமுதாயத்திற்கு பல சான்றுகள் உள்ளன இரவு பகல் மாறி மாறி வருவதிலும் வானிலிருந்து அல்லாஹ் மழை செல்வத்தை இறக்கியதிலும் பூமி வறண்ட பின் அதன் மூலம் அதற்கு உயிர் ஓட்டுவதிலும் காற்றுகளை திருப்பி விடுவதிலும் விளங்கும் சமுதாயத்திற்கு பல சான்றுகள் உள்ளன முகமதே இவை அல்லாஹுவின் வசனங்கள் இதை உண்மையுடன் உமக்கு கூறுகிறோம் அல்லாஹுக்கும் அவனது வசனங்களுக்கும் பிறகு வேறு எந்த தான் அவர்கள் நம்புவார்கள் எட்டு ஒவ்வொரு பாவிக்கும் கேடுதான் தன் மீது கூறப்படும் அல்லாஹுவின் வசனங்களை செவியுற்றான் பின்னர் அதை கேட்காதவனைப் போல் அகந்தை கொண்டவனாக பிடிவாதம் பிடிக்கிறான் துன்புறுத்தும் வேதனையை அவனுக்கு எச்சரிப்பிறாக நமது வசனங்களில் எதையேனும் அவன் அறிந்தால் அதை கேலியாக எடுத்துக் கொள்கிறான் அவர்களுக்கே இழிவு தரும் வேதனை உள்ளது அவர்களுக்கு பின்னே நரகம் உள்ளது அவர்கள் செய்தவையும் அல்லாகவையின்றி அவர்கள் உருவாக்கி கொண்ட பாதுகாவலர்களும் அவர்களுக்கு சிறிது உதவ மாட்டார்கள் அவர்களுக்கு கடும் வேதனை உண்டு இதுவே நேரு தமது இறைவனின் வசனங்களை மறுத்தோருக்கு கடும் துன்புறுத்தும் வேதனை உண்டு கப்பல்கள் அவனது கட்டளைப்படி செல்வதற்காகவும் நீங்கள் அவனது அருளை தேடவும் நன்றி செலுத்திடவும் கடலை அல்லாகவே உங்களுக்கு பயன்பட செய்தான் வானங்களில் உள்ளவை பூமியில் உள்ளவை அனைத்தையும் அவன் உங்களுக்கு பயன்பட செய்தான் சிந்திக்கும் சமுதாயத்திற்கு இதில் பல சான்றுகள் உள்ளன ஒரு சமுதாயம் செய்து கொண்டிருந்ததற்கு அவன் கூலி கொடுப்பான் என்பதால் அல்லாஹுவின் வேதனைகளை நம்பாதோரை மன்னித்து விடுமாறு நம்பிக்கை கொண்டோருக்கு கூறுவீராக யாரேனும் நல்லறம் செய்தால் அது அவருக்கே நல்லது யாரேனும் தீமை செய்தால் அது அவருக்கு எதிரானது பின்னர் உங்கள் இறைவனிடம் திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள் இஸ்ராயலின் மக்களுக்கு வேதத்தையும் அதிகாரத்தையும் நபி எனும் தகுதியையும் அளித்தோம் தூய்மையானவற்றை அவர்களுக்கு வழங்கினோம் அகிலத்தாரை விட அவர்களை சிறப்பித்தோம் இம்மார்க்கம் பற்றி பல சான்றுகளையும் அவர்களுக்கு வழங்கினோம் அவர்களுக்கு அறிவு வந்த பின்னரே அவர்கள் தமக்கிடையே ஏற்பட்ட பொறாமை காரணமாக முரண்பட்டனர் உமது இறைவன் கியாமத் நாளில் அவர்கள் முரண்பட்டதில் தீர்ப்பளிப்பான் முகமதே பின்னர் இம்மார்க்கத்தில் உம்மை ஒரு வழிமுறையில் அமைத்தோம் எனவே அதை பின்பற்றுவீராக அறியாதோரின் மனோ இச்சைகளை பின்பற்றாதீர் அவர்கள் அல்லாஹவை விட்டும் சிறிதும் உம்மை காப்பாற்ற மாட்டார்கள் அநீதி இழைத்தோர் ஒருவர் மற்றவருக்கு உற்ற நண்பர்கள் தன்னை அஞ்சியோருக்கு அல்லாஹ் பொறுப்பாளன் இவை மனிதர்களுக்கு தெளிவான சான்றுகள் உறுதியாக நம்பும் சமுதாயத்திற்கு நேரு வழியும் அருளுமாகும் நம்பிக்கை கொண்டு நல்லரங்கல் செய்தோரைப் போல் இவர்களையும் ஆக்குவோம் என்று குற்றம் புரிந்தோர் நினைக்கின்றார்களா இவர்கள் வாழ்வதும் மரணிப்பதும் சமமானதே இவர்கள் அளிக்கும் தீர்ப்பு மிகவும் கெட்டது வானங்களையும் பூமியையும் தக்க காரணத்துடனே அல்லாஹ் படைத்தான் ஒவ்வொருவரும் தாம் செய்ததற்கு கூலி கொடுக்கப்படுவார்கள் அவர்கள் அநீதி இழைக்கப்பட மாட்டார்கள் தனது மனோ இச்சையை தனது கடவுளாக்கி கொண்டவனை பார்த்தீரா தெரிந்தே அவனை அல்லாஹ் வழி கெடுத்தான் அவனது செவியிலும் உள்ளத்திலும் முத்திரையிட்டான் அவனது பார்வையின் மீது மூடியை அமைத்தான் அல்லாஹுக்கு பின் அவனுக்கு வழிகாட்டுபவன் யார் நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா நமது இவ்வுலக வாழ்வை தவிர வேறு இல்லை மரணிக்கிறோம் வாழ்கிறோம் காலத்தை தவிர வேறு எதுவும் எங்களை அழிப்பதில்லை என கூறுகின்றனர் அவர்களுக்கு இது பற்றி எந்த அறிவும் இல்லை அவர்கள் யூகம் செய்வோரை தவிர வேறு இல்லை நமது தெளிவான வசனங்கள் அவர்களுக்கு கூறப்பட்டால் நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் எங்கள் முன்னோர்களை கொண்டு வாருங்கள் என்று கூறுவதை தவிர வேறு எதுவும் அவர்களது ஆதாரமாக இருப்பதில்லை அல்லாகவே உங்களை வாழ செய்கிறான் பின்னர் உங்களை மரணிக்க செய்கிறான் பின்னர் சந்தேகம் சிறிதும் இல்லாத நாளில் உங்களை ஒன்று சேர்ப்பான் என்று கூறுவீராக எனினும் மனிதர்களில் அதிகமானோர் அறியமாட்டார்கள் வானங்கள் மற்றும் பூமியின் அதிகாரம் அல்லாஹுக்கே உரியது யுக முடிவு நேரம் ஏற்படும் நாள் அந்நாளில் தான் வீணர்கள் இழப்பை அடைவார்கள் ஒவ்வொரு சமுதாயத்தையும் மண்டியிட்டவர்களாக நீர் காண்பீர் ஒவ்வொரு சமுதாயமும் தனது பதிவு புத்தகத்தை நோக்கி அழைக்கப்படும் நீங்கள் செய்து கொண்டிருந்ததற்கு இன்று கூலி கொடுக்கப்படுவீர்கள் இதுவே நமது புத்தகம் உங்களுக்கு எதிராக இது உண்மையை பேசுகிறது நீங்கள் செய்து கொண்டிருந்தவற்றை நாம் பதிவு செய்வோராக இருந்தோம் என்று கூறப்படும் நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்வோரை அவர்களது இறைவன் தனது அருளில் நுழைப்பான் இதுவே தெளிவான வெற்றி ஏக இறைவனை மறுப்போரிடம் எனது வசனங்கள் உங்களுக்கு கூறப்படவில்லையா அகந்தை கொண்டீர்கள் குற்றம் புரிந்த கூட்டமாக இருந்தீர்கள் என்று கூறப்படும் அல்லாஹுவின் வாக்கு உண்மையானது யுக முடிவு நேரத்தில் எந்த சந்தேகமும் இல்லை என்று கூறப்பட்ட போது யுக முடிவு நேரம் என்றால் என்ன என்று அறியமாட்டோம் நாங்கள் யூகம் செய்வோர் தவிர வேறில்லை நாங்கள் உறுதியாக நம்புவோர் அல்லர் என்று கூறினீர்கள் அவர்கள் செய்த தீமைகள் அவர்களுக்கு வெளிப்படும் அவர்கள் கேலி செய்து கொண்டிருந்தது அவர்களை சுற்றி வளைக்கும் இந்த நாளின் சந்திப்பை நீங்கள் மறந்தது போல் இன்று நாமும் உங்களை மறப்போம் உங்கள் தங்குமிடம் நரகம் உங்களுக்கு உதவுவோர் இல்லை என கூறப்படும் நீங்கள் அல்லாஹுவின் வசனங்களை கேலியாக கருதியதும் இவ்வுலக வாழ்வு உங்களை மயக்கியதுமே இதற்கு காரணம் இன்று அதிலிருந்து அவர்கள் வெளியேற்றப்பட மாட்டார்கள் வணக்க வழிபாடுகள் செய்யுமாறு வற்புறுத்தப்பட மாட்டார்கள் வானங்களின் இறைவனும் பூமியின் இறைவனுமான அகிலத்தின் இறைவனுக்கே புகழ் அனைத்தும் வானங்களிலும் பூமியிலும் பெருமை அவனுக்கே உரியது அவன் மிகைத்தவன் ஞானமிக்கவன்